மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மா மஞ்சள் மாதா,
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மா மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மா மஞ்சள் மாதா,
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
மாய்கையிலே உருவெடுத்த மஞ்சள் மாதா, மக்கள் குறை தீர்ப்பவளே மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
மகிழ்ச்சி என்ற மோகினியே மஞ்சள் மாதா, மாடு ரூபம் எடுத்து வந்தாய் மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
ஐயன் பாதம் பட்டவுடனோ மஞ்சள் மாதா, நீ லீலாவதியாகிவிட்டாய் மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
ஏ மணிகண்டன் உரைத்த மொழி மஞ்சள் மாதா, மலை மேலே கேட்குதம்பா மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மா மஞ்சள் மாதா.
மணிகண்டன் உரைத்த மொழி மஞ்சள் மாதா, மலை மேலே கேட்குதம்மா மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மா மஞ்சள் மாதா.
ஆண்டுக்கு ஒரு முறையோ மஞ்சள் மாதா, ஆரவாரத்தோட வாராய் மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
மகர சங்கராந்தி என்று மஞ்சள் மாதா மணிகண்டனை பார்க்க வாராய் மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
காதோலை கருகமணி உனக்கு காணிக்கையா கொண்டு வாரோ.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
அம்மா காதோலை கருகமணி உனக்கு காணிக்கையாய் கொண்டு வாரோ.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
மஞ்சள் மிளகு வெற்றிலையும் மஞ்சள் மிளகு வெற்றிலையும் உனக்கு மலர் தூவி கொண்டு வாரோ.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
ஏ தேங்கியிருந்த எண்ணம் எல்லாம் தேங்காயை போலானதென்ன?
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
அம்மா தேங்கியிருந்த எண்ணம் எல்லாம் விடலை தேங்காய் போலானதென்ன?
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
ஏ மாளிகை புறத்தம்மா மஞ்சள் மாதா, மஞ்சள் முகந்தனிலே மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
அம்மா மஞ்சளுக்குள் நீ மறைந்தாய் மஞ்சள் மாதா, மஞ்சளுக்குள் நீ மறைந்த மஞ்சள் மாதா, மாயத்தை நான் அறியேன் மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
ஏ மஞ்சளுக்குள் நீ மறைந்த மஞ்சள் மாதா, மாயத்தை நான் அறியேன் மஞ்சள் மாதா.
மஞ்சள் மாதா தாயே மஞ்சள் மாதா, மாளிகை புறத்தம்மாள் மஞ்சள் மாதா.
சாமியே
சரணமையப்பா.
சாமி வாங்க போவோம் போமா.
சாமியே ஐயப்பா, சாமியப்பா, ஏ சரணமப்பா, ஏ வாரோமப்பா, ஏ வன்புலி ராஜா, வனத்தில் இருப்பவா சாமியே. சாமி திந்தக தோம் தோம், சாமி திந்தக தோம் தோம், ஐயப்ப திந்தக தோம் தோம். சாமியப்பா ஏ சரணமப்பா, வாரோமப்பா, காத்துவிடப்பா, ஏழையப்பா கோழையப்பா, சாமியே ஐயப்போ, பம்பாவாசா பந்தல ராஜா, சாமியே ஐயப்போ, காந்தமலை வாசா கண்கண்ட தேசா, சாமியே ஐயப்போ, சாமி திந்தக தோம் தோம், சாமி திந்தக தோம் தோம், ஐயப்ப திந்தக தோம் தோம், சாமியே ஐயப்போ, பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே, பாக பலம்தா தேக பலம்தா தேக பலம்தா பாக பலம்தா சாமியப்பா, ஏ சரணமப்பா, ஏ வாரோமப்பா, என் குருநாதா, ஏழை பங்காளா, நெய்யபிசே பிரியா, சுவாமியே சாமியே ஐயப்போ, சாமி திந்தக தோம் தோம், சாமி திந்தக தோம் தோம், ஏ ஐயப்ப திந்தக தோம் தோம், சாமியப்பா ஏ சரணமப்பா, ஏ காந்தமலை வாசா.